Tamil Media பார்வையாளருக்கு வணக்கம். நாம் இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் முனைவர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், சமீபத்தில் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் வந்து பத்திரிகையாளரிடையே வந்து பேசும்பொழுது திமுகவை விமர்சித்து நிறைய விஷயங்களை வந்து பேசியிருக்கிறாரு. இதில் முதற்கட்டமாக என்னன்னா, இப்போ முதல்வர் அப்படின்னு இப்போ மு.க. ஸ்டாலின் அவர்களை குறிப்பிட்டு கட்சித் தலைவர் வேற முதல்வர் வேறங்கிற மாதிரியான ஒரு பின்பத்தை கிரியேட் பண்ணுறீங்கிற மாதிரி ஒரு கேள்வி, அது குறித்து உங்களுடைய பார்வை.
இப்போ நம்ம எப்போவுமே ஒரு அரசாங்கத்தினுடைய பதவியில் இருக்கும்போது நம்ம கட்சியை சார்ந்து இயங்குறது அப்படின்றது வந்து சரிப்பட்டு வராது. அதை மையமாக வச்சு தான் பாஜகவை சார்ந்த குஷ்பு அவர்கள், நடிகை குஷ்பு அவர்கள் தேசிய மகளிர் ஆணையத்தினுடைய உறுப்பினர் அப்படின்றதுல இருந்து ராஜினாமா பண்ணிட்டு நான் இன்னைக்கு வந்து கட்சிக்கு முழுமையாக வந்துட்டு உழைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி வந்திருக்காங்க. இப்போ இதை வச்சு பார்க்கும் பொழுது ஜெயக்குமார் அவர்கள் செஞ்ச விமர்சனம் அப்படின்றது சரியா? அப்போ ஒரு தமிழ்நாட்டினுடைய முதல்வராக ஒருவர் செயல்படுவதற்கும் ஒரு கட்சியினுடைய தலைவராக செயல்படுவதற்கும் வித்தியாசம் இருக்கு. ஒரு கட்சியினுடைய தலைவராக செயல்படுறாரு அப்படின்னு சொன்னா அந்த கட்சியினுடைய நல்லது கெட்டது, நன்மை தீமை, சாதக பாதகம் அதை பத்தி மட்டும்தான் யோசிக்க முடியுமே தவிர, ஒரு மாநிலத்தினுடைய முதல்வராக இருக்கும் பொழுதுதான் ஒட்டுமொத்த மாநிலத்தினுடைய அந்த மக்களினுடைய நலனுக்காக யோசிக்க முடியும் அப்படின்றத நம்ம எளிமையா புரிஞ்சுக்கலாம். ஆனா இவர் ஏன் மறுபடியும் இந்த மாதிரியான ஒரு விமர்சனத்தை வைக்கிறார்? அவருடைய பார்வையிலிருந்து பார்த்தா சரியா தான் இருக்கு. அதிமுகவே திமுகவை வந்துட்டு எதிர்க்கணும் அப்படின்னு வந்த அணிதான். எம்ஜிஆர் அவர்கள் தொடங்கும் பொழுதே அந்த நோக்கத்துக்காகத்தான் தொடங்கப்பட்டது. அந்த நோக்கத்தை அவங்க எல்லாரும் சரியா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிதான் நான் புரிஞ்சுக்கிறேன். இப்போ இந்த சூழல்ல இன்னும் ஒன்று அடங்கியிருக்கு. என்னன்னா, பொதுவா இந்த உதாரணம் தப்பு தான் இருந்தாலும் பொதுவா ஒரு லாட்ரி டிக்கெட் வாங்குறவங்களோ அல்லது ஒரு குதிரை பந்தயத்துக்கு போறவங்களோ இந்த தடவை எப்படியும் ஜெயிச்சிருவோம், இந்த தடவை எப்படியும் ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் இருக்கிறத எல்லாம் வச்சு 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 முடிச்சுட்டு கடைசியா ஒன்று வச்சிருப்பாங்க பாருங்க. அப்போ ரொம்ப தீவிரமா இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரியான ஒரு நிலைமைக்கு தான் இன்னைக்கு வந்து இவங்க வந்திருக்கிறாங்க. அதனால்தான் இப்படிப்பட்ட ஒரு விமர்சனத்தை வந்து ஜெயக்குமார் அவர்கள் வந்து வச்சிருக்காரு. ஏன்னா இப்போ 26ல வாழ்வா சாவான்ற போராட்டம், அதிமுகவினுடைய கட்சி என்ன, கொள்கை என்ன, கொடி எப்படிப்பட்டது, அதனுடைய சின்னம் எப்படிப்பட்டது, அதனுடைய முகம் யாரு, அதனுடைய வளர்த்த தலைவர்கள் யாரு, இப்படின்ற ஒரு பெரிய நீண்ட வரலாறுல இன்னைக்கு சமீப காலமாக ரொம்ப பெரிய ஒரு அதிருப்தியும் ஒரு கரும்புள்ளியும் விழுந்தாச்சு. இப்போ 10 தோல்வி எடப்பாடி அவர்கள் அப்படின்றத வந்து மாற்றக்கூடிய ஒரே ஒரு துருப்புச்சீட்டா எது இருக்குன்னா 2026க்கான தேர்தல் தான். அப்போ அந்த தேர்தலை நம்ம எப்படி சந்திக்க போறோம்?
சந்திக்கிறதுக்கான முன் ஏற்பாடுகள் என்ன, அப்போ அதற்கான பிரச்சாரத்தை எங்கிருந்து தொடங்குறோம், யார் மேல விமர்சனம் வைக்கணும் அப்படின்னு ஒட்டு மொத்தமா ஒரு குளோபலின்னு இல்லையா, அந்த மாதிரி ஒட்டு மொத்தமா அதை சிந்திச்சு பார்க்கும் பொழுது ஜெயக்குமார் அவர்கள் பேசுவது முற்றிலும் சரியானதுதான். அப்போ அவங்க யாரை நோக்கி, சும்மா காத்துல கம்பு சுத்த முடியாது இல்லையா, அப்போ எனக்குன்னு ஒரு இது எதிர்கட்சி இருக்கிறாங்க, அவங்க மேலதான் வந்து நான் கம்பு சுத்துறேன் அப்படின்னு சொல்லுவதற்காகத்தான் இப்படி வந்து ஒரு தொடர்ச்சியான ஒரு விமர்சனத்தை வைக்கிறார். ஒரு எதிர்கட்சி அப்படியான ஒரு விமர்சனத்தை தான் வைக்கணும். அப்படி ஒரு விமர்சனம் வச்சா தான் சரியா இருக்கும். ஏன்னா நம்ம வள்ளுவ பேராசன் தான் சொல்றாரு, இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இல்லானினும் கெடும். நீ பண்றது தப்புப்பா அப்படின்னு சொல்றவங்க இல்லை அப்படின்னா அந்த அரசனை வெல்ல வேண்டியவங்க யாராவது தோக்கடிக்கணும்னு வர வேண்டியது இல்லை, அவனாவே தோத்துருவான். ஏன்னா அவன் சொல்றதெல்லாம் சரிங்க சரிங்க அப்படின்னு போனா அது சரிவுக்கா போயிடும் அப்படின்றதுனால இந்த குறளை வந்து நம்ம ரொம்ப முக்கியமா பார்க்குறோம். இப்போ இந்த வகையில இவர் வந்து பேசிக்கிட்டே வர்றார். அப்படி பேசும்போது நமக்கு செயற்குழு கூட்டத்துல பல்வேறு தீர்மானங்கள், முக்கியமான தீர்மானங்கள் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதுல இது ஒன்றியத்துல வந்து சொல்லப்பட்ட பட்ஜெட் நிதிநிலை அறிக்கையும் வந்து சொல்றாங்க. இப்போ நம்ம பாமகவினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கூட ரயில்வே பட்ஜெட்டுக்கு நீங்க இடைநிலை பட்ஜெட்னு ஒண்ணு கொடுத்தீங்க இல்லையா, நிதிநிலை, அந்த நிதிநிலையில கூட 8.5 கோடிக்கு கிட்ட இந்த ரயில்வேக்காக ஒதுக்கி இருக்கிறீங்க. ஆனா இப்போ இந்த பட்ஜெட்ல இப்போ நமக்கு வந்துட்டு நிலையான ஆட்சி வந்துடுச்சு, 5 வருஷமான ஆட்சி வந்துடுச்சு அப்படின்னு நினைச்சதுக்கு அப்புறமா ஒரு பட்ஜெட் வெளியிட்டீங்க இல்லையா, அதுல எந்த அளவுக்கு கொடுத்துருக்கீங்கன்னா 2.25 கோடி தான் கொடுத்துருக்கீங்க. அப்போ இது 8.75 லட்சம் கோடி எங்க இருக்கு, 2.25 கோடி வந்து எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய விமர்சனத்தை ராமதாஸ் அவர்கள் வந்து வச்சிருக்கிறார். அதையே அப்படியே நம்ம இந்த பக்கம் வாங்க, திமுகவும் இப்படித்தான் வந்துட்டு தமிழ்நாட்டை ரொம்ப ஓரவஞ்சனையா வந்து நடத்தியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய நிதி அப்படின்றது ஒண்ணுமே இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கு. நம்ம கொடுத்த குறைந்தபட்சம் நம்ம கொடுத்த ஜிஎஸ்டியாவது நமக்கு திருப்பி கொடுக்குறாங்களா அப்படின்ற நிலைமையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லி இதுக்கு வந்து எதிரான ஒரு கண்டன தீர்மானத்தை அதிமுகல நிறைவேற்றிருக்காங்க. இது வரவேற்கக்கூடிய செய்தி தான். அப்போ இவங்க இந்த தீர்மானத்துல இந்த அவசர செயற்குழு கூட்டம், அதுக்கும் அவரே வந்து விளக்கம் கொடுக்கிறாரு. ஏன்னா ஏன் அவசர செயற்குழு கூட்டம் அப்படின்னா உடனடியா ஒரு 7 நாளுக்குள்ள நடத்துறோம் அப்படின்னால்தான் இதுக்கு வந்து அவசர செயற்குழு கூட்டம் அப்படின்னு வச்சிருக்கிறோம். எதுக்கு, எதை நோக்கி அப்படின்னு சொன்னா 2026 தேர்தலில் வந்து வெற்றியை நோக்கி தான். அதுக்கும் ஒரு தீர்மானம் போட்டாங்க, 2026 அதிமுக தான் ஆட்சியை பிடிக்குது அப்படின்னு சொல்லி அதுக்கும் ஒரு தீர்மானத்தை போட்டு தயாரா வச்சிருக்கிறாங்க. நம்பிக்கை நம்பிக்கையை வளர்த்துக்கிறது தான். ஒரு தேடல் இருந்தால் தான் வாழ்க்கை வந்து சுவாரஸ்யமா இருக்கும். அந்த மாதிரி ஒரு தேடலோட அவங்க தங்களுடைய அந்த செயற்குழு கூட்டத்தை வந்து தொடங்கி இருக்கிறாங்க அப்படின்னு தான் பார்க்குறேன். அதனால எல்லா விமர்சனத்தையும் நம்ம வந்து எடுத்து ஒதுக்கிடுற மாதிரி இல்லை. சில விமர்சனங்கள் சரியானதாகவும் இருக்கு. அப்படி வந்தால்தான் அது சரியான எதிர்கட்சியாகவும் இருக்கும். ஆனா இன்னொன்னு ஒண்ணு சொன்னார் பாருங்க, அதுதான் நம்மளால ஏத்துக்கவே முடியல. என்னன்னா, அதிமுகவினுடைய அறிவிலிருந்து பெறப்பட்ட அற்புதமான திட்டங்களை எல்லாம் திமுக வந்து லேபிள் ஒட்டிடுச்சு அப்படின்னாங்க. எப்படி லேபிள் ஒட்டுச்சு அப்படின்னு பார்த்தா, ஆரம்பத்துல இருந்தது திமுக தான். திமுகவினுடைய தலைவர் இன்றைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லும் பொழுது 75 ஆண்டுகள் தாண்டி ஒரு மாநில கட்சி இன்னும் ஆட்சியில இருக்கு அப்படின்னா அது ஒரு பெருமைன்னு சொல்றார். அப்போ முதல்ல வந்தது வந்து இந்த கட்சி, மாநில கட்சியில வந்துட்டு திமுகன்றதை புரிஞ்சுக்கிறோம். அப்போ திமுக சொன்ன திட்டங்களுக்கு வேணா இவங்க லேபிள் ஒட்டுறது அப்படின்றது பொருத்தமா இருக்குமே தவிர, இவர்கள் சொன்ன திட்டம் அப்படின்றதுக்கு திமுக லேபிள் ஓட்டுறது அப்படின்றது பொருத்தமுடையதாக இருக்காது. இப்போ உதாரணத்துக்கு என்ன சொல்றாங்கன்னா, இந்த அம்மா உணவகம் அது வந்து அம்மாவினுடைய சிந்தனையில அரியதாக வந்தது. அம்மா உணவகத்துக்கு யாருமே இது வரைக்கும் இன்னும் ஸ்டிக்கர் ஒட்டலை. அம்மா உணவகத்தை இன்னும் கூட கலைஞர் உணவகமோ அல்லது ஐயா உணவகமோ அல்லது வந்து முதல்வர் உணவகமோ இந்த மாதிரி எதுவுமே மாத்தலை. அம்மா உணவகம் அப்படின்ற பேர்ல தான் இருக்கு. இன்னைக்கு கூட இரவு நேரங்கள்ல ரோந்து பணியில வருது இல்லையா, அதுக்கு பேட்ரல் சுற்றுக்காவல், அதுக்கு வந்துட்டு அம்மா பேட்ரல்னு தான் இருக்கு. அம்மாவை போக்குவரத்து சுற்றுக்காவல்னு தான் இருக்கு, அதையும் மாத்தலை. அவ்வளவு ஏன் நம்ம பள்ளிக்கூடத்து பிள்ளைங்களுக்கு பைகள் கொடுத்தோம் இல்லையா, நோட்டு புத்தகங்கள்லாம் போட்டு, அந்த பைகள்ல கூட ஆரம்ப காலத்துல இவங்க அம்மா புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய படம் இருந்ததை வந்து மாத்தலை. அதற்காக வேண்டிய செலவை வேற எதுக்காவது நம்ம செய்யலாமே ஆக்கப்பூர்வமாக அப்படின்னு சொல்லி முதல்வர் அவர்கள் அதையும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ இந்த சூழல்ல தான் இவர் என்ன சொல்றாருன்னா, அம்மா உணவகத்தை எல்லாம் நீர்த்து போக வச்சுட்டாங்க.
மூடு விழா பண்றாங்க, நீர்த்து போக வச்சுட்டாங்க அந்த மாதிரி சொல்றாரு.
எங்கேயாவது ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல போய் ஆய்வு பண்ணிட்டு ஆமா இது வந்து இப்படி இருக்கு பிரமாதமா இருக்கு அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, இதை வந்து நீர்த்து போக வச்சுட்டாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். இல்ல அந்த ஆய்வு பண்ணி இது மேல அதுக்கு வந்துட்டு சரியான நடவடிக்கைகள் எடுக்க, அவர் நீர்த்து போனதாக சொன்ன இடங்கள்ல சொல்றேன். அடுத்ததா என்ன சொல்றாருன்னா, அம்மா சிமெண்ட்டுன்னு ஒண்ணு இருந்தது, அதை வந்துட்டு வலிமை சிமெண்ட்டுன்னு மாத்தி கடைசியில அதுவும் இல்லாம ஒழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்றாரு. நான் என்ன கேட்குறேன், இது வந்துட்டு பின்னாடி வரக்கூடிய ஒரு வளர்ச்சி திட்டம். இதுக்கு முன்னாடி பெண்களுக்கு வந்துட்டு நம்ம மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு அப்படின்னா கல்யாணம் அவங்க வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டம். அந்த கல்யாணத்துக்கு உதவி செய்யக்கூடியதாக மூவலூர் ராமாமிர்த நினைவு திருமண உதவித்தொகை அப்படின்னு ஒண்ணு வந்து கொண்டு வந்தவர் யாருன்னா டாக்டர் கலைஞர் அவர்கள் தான். ஆரம்பத்துல எப்படி எந்த அளவுக்கு இருந்ததுன்னா, 10வது முடித்தவர்கள் அல்லது 12வது முடித்தவர்கள். 10வது முடித்தவர்களுக்கெல்லாம் 5000த்துல தொடங்கின அந்த திட்டம் கடைசியாக 25,000 வரைக்கும் வந்தது. அதுக்கப்புறமா ஜெயலலிதா அம்மையார் வந்ததுக்கு அப்புறமா 2011ல நினைக்கிறேன், அப்போ அவங்க என்ன பண்றாங்கன்னா அதுக்கு இன்னும் கூடுதலா 50,000 அப்படின்னு மாத்தி தாலிக்கு வந்து தங்கம் கொடுக்கறதாக அப்படின்னு சொல்லி 2 கிராம் 4 கிராம் அப்படின்னு வந்து அவங்க கொண்டு வந்தாங்க.
தங்கம்
அப்போ இவங்க சொன்ன திட்டத்துக்கு தான் இவங்க இன்னும் என்ஹான்ஸ்னு நம்ம ஆங்கிலத்துல சொல்லுவோம், இன்னும் மேம்படுத்தி இருக்காங்களே தவிர இவங்க புதுசா கொண்டு வந்தது அப்படின்னு ஒன்றும் பெருசா இல்லை. இப்போ இந்த சிமெண்ட் திட்டம், அதாவது அம்மா வலிமை சிமெண்ட் அப்படின்னு கொண்டு வந்ததெல்லாம் கூட பிற்காலத்துல வரக்கூடிய ஒரு வளர்ச்சி.
வலிமை
ஆனா முக்கியமான திட்டங்கள் எது, அடிப்படையான திட்டங்கள் எது அப்படின்னு பார்க்கும்போது இது எல்லாமே இருக்கு. அதை தாண்டி இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீட்லயும் நீங்க போனீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில அந்த வீட்டுல இருக்கக்கூடிய நபர்கள் யாராவது ஒருத்தர் இன்னைக்கு அரசாங்கம் கொடுக்கக்கூடிய 1000 ரூபாய் திட்டத்தினால பயன் பெறக்கூடியவர்களாக இருப்பாங்க பெரும்பாலும். இல்லையே எங்க வீட்டுலலாம் இல்லையே அப்படின்னா அப்போ உங்க வீட்டுலலாம் வறுமை இல்லாத ஒரு வீடா இருக்கு அப்படின்னு நீங்க பெருமைப்படணும். இப்போ இந்த சூழல்ல இவங்க எப்படி இப்படி வந்து பேசுறாங்க அப்படின்னு கேட்டா நமக்கு நல்லா தெரியுது, அதிமுக என்பது திமுகவை எதிர்ப்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட கட்சி. அதனால அது தன்னுடைய நோக்கத்துல சரியா வந்து பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதனால அதை பத்தி நம்ம வந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம எப்பவும் போல நம்முடைய வேலை திட்டங்களை வந்து சரியா பண்ணிட்டு போகணும் அப்படின்னு தான் முதல்வரும் வந்து அறிவுரை கொடுத்திருக்கிறார் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
இப்போ முன்னாள் அமைச்சர்கள் எல்லாமே இப்போ மீண்டும் அதிமுகவில் இருக்கக்கூடிய செயற்குழு கூட்டம் அப்படிலாம் முடிஞ்சு வர வர அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் எல்லாமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
செய்தியாளர்கிட்ட பேசும் பொழுது அவர்கள் சொல்லக்கூடிய செய்திகள் அப்படின்றது வந்து ஒரு விமர்சனம் மட்டும் இல்லாம அவங்க வந்து அதிமுக மீண்டும் வந்துருமா, அதிமுக பலம் பெறுது அப்படிங்கிற அளவுக்கு ஆக்டிவா இருக்காங்க இப்போ அதிமுக அப்படிங்கிற மாதிரி ஒரு மக்கள் மத்தியில வந்து ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துது அப்படின்னு தான் பார்க்க முடியுது.
ம் ம்
இப்ப ஜெயக்குமார் அவர்கள் வந்து அப்பப்போ வந்து ஏதாவது ஒரு விஷயத்த வந்து ஒரு ஒரு காலகட்டங்கள்ல நடக்கக்கூடிய நிகழ்வுகளை அவர் வந்து அப்பப்போ தலையிட்டுக்கிட்டு தான் இருக்கிறாரு.
ஆமா.
ஏன்னா முன் நிறுத்துறாருங்கிறத பார்க்க முடியுது. இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் நீங்க சொல்லும் பொழுது அவர் மூடு விழா கண்டிடன்னு சொல்லி நிறைய திட்டங்களை வந்து லேப்டாப்பு, தாலிக்கு தங்கம் அந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டாரு.
ம்
இப்போ நீர்த்து போக சொன்னது வந்து அம்மா உணவகம் சொல்றாரு. இதை தாண்டி முதல்வர் வந்து இப்போ புதுசாக 2 திட்டம் வந்து அறிவிச்சதுக்கு வந்து அதுல அம்மா மருந்தகம் அதெல்லாம் வந்து இருந்து இப்போ அம்மா மருந்தகம்ங்கிறது தான் வந்து முதல்வர் மருந்தகம்னு மாத்துறாங்க இவங்க பேரை அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாரு.
ம் ம் ம்
அது வந்து எப்படி நம்ம பாக்குறது?
இப்போ இது வந்து நம்முடைய மக்களினுடைய பணம். இது யாரும் தனிப்பட்ட அவங்க வீட்டில இருந்து கொண்டு வந்த பணம் கிடையாது. அப்போ இது எந்த பேர்ல வழங்கப்பட வேண்டும், அதை வந்து நம்ம நியாயமா யோசிச்சு பார்க்கணும் இல்லையா? இப்போ யாராவது ஒருத்தருடைய பேர்ல வந்துட்டு ஒரு திட்டம் அப்படின்னு கொண்டு வர்றது எந்த வகையிலுமே சரியா இருக்காது. அதனால வந்துட்டு அம்மா மருந்தகம் அப்படின்றத முதலமைச்சர் மருந்தகம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்ததாக தான் நான் வந்து பார்க்குறேன். அதனால இதுக்கு மேல பேர் வைக்கிறவங்க கொஞ்சம் வந்து யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா இது முழுக்க முழுக்க மக்களினுடைய அவர்கள் நிதி கொடுத்து அல்லது அவர்களுடைய உழைப்பின் வழியாக இந்த மாநிலத்தை மேம்படுத்தக்கூடிய திட்டங்களால் விளைந்த பணம் தான். வேற யாரும் அவங்கவுங்களா வந்துட்டு வேற ஏதோ வேலைக்கு போயிட்டு கொண்டு வந்து சேர்த்துருக்காங்களா அப்படின்னு சொன்னா இல்லை. அதனால இனிமேல் வரக்கூடியவங்க இல்லை இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி யாருடைய பேரையாவது சுட்டி அது வந்து குறிப்பிட்டு வச்சிருந்தாங்க அப்படின்னு சொன்னா அதையெல்லாம் இனிமேல் கொஞ்சம் மறுபரிசீலனை பண்ணணும் அப்படின்றது தான் ஒரு சாதாரண மனிதர்களாக, ஒரு சாதாரண குடிமக்களாக நம்முடைய ஒரு வேண்டுகோளாக இருக்கும். ஏன்னா இது வந்து அடுத்தடுத்து வர்றவங்களுக்கு ஒரு முன்மாதிரியாக அமைஞ்சிருது. அவங்க வச்சாங்களே நாங்கள் வைக்கக்கூடாதா, அவங்க மட்டும் வைக்கும்போது எல்லாம் ஏற்றுக்கிட்டீங்க, ஏன் நாங்கள் வச்சா மட்டும் ஏற்றுக்க மாட்டீங்களா அப்படின்ற ஒரு போட்டி நிலை தான் வந்து உருவாகுதே தவிர, இதனால அப்போ அப்படி பேர் வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அப்போ அதற்கான நிதியை உங்களுடைய பாக்கெட்ல இருந்து நீங்க எடுத்து கொடுங்க அப்படின்றது தான் சரியா இருக்கும். அதனால இதை மாத்தி இருக்கிறது அப்படின்றது சரியான ஒரு போக்கு தான்.
இல்லை, இப்போ அவர் சொன்னது உண்மையாயிடுச்சு. இப்போ லேபிள் மாத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி மாறிட்டு. ஏன்னா இது வந்து ஏற்கனவே இருந்த திட்டம் ஒன்று, அம்மா மருந்தகம்னு வந்து நீங்கள் முதலமைச்சர் மருந்தகம் மட்டும் தானே மாத்துறீங்க. அது முதலமைச்சர் அம்மா அது மட்டும் தான் அங்கே சேஞ்சே இருக்கே தவிர்த்து அதே செயல்பாடுகள் தான் தொடருது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
எல்லா திட்டங்களுமே வந்துட்டு ஒரே ஒரு முதல்வருடைய மூளையிலிருந்து உதிச்சது அப்படின்றது கிடையாது. அவர்கள் வந்து அந்த குழு இருக்காங்க இல்லையா, அதிகாரிகள், IAS, IPS இந்த மாதிரி அதிகாரிகள் வந்து உட்கார்ந்து ஆலோசனை பண்ணி அந்த இடத்துக்கு போய் கள ஆய்வு பண்ணி அதுல இருந்து என்ன செஞ்சா சரியா இருக்குமோ அப்படி வந்து கொண்டு வராங்க அப்படின்றதான் புரிஞ்சுக்கணும். இது ஒரே ஒரு தனிப்பட்ட ஒருத்தருடைய மூளையிலிருந்து உதிச்சுது அப்படின்னு சொன்னா அப்போ நீங்க வந்து பேட்டன்ட் ரைட் வாங்குறதுக்கு எல்லா தகுதிகளும் எல்லா உரிமைகளும் உங்களுக்கு இருக்கு. அது இல்லாத பொழுது இந்த மாதிரி பேர் வைக்கிறது அப்படின்றது ஒரு தவறு தான். அதை வந்து இன்னைக்கு சரி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றது தான் எடுத்துக்கணுமே தவிர அந்த திட்டத்துக்கு வந்து இவங்க வந்து ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டாங்க அப்படின்னு பேசுறது வந்து ரொம்ப தவறான ஒரு போக்கு தான். இப்போ நம்ம வந்துட்டு இந்த 1000 ரூபாய் திட்டம் அப்படின்றதுல வந்துட்டு பெண்களுக்கு சொல்லும்போது புதுமை பெண் திட்டம், பையங்களுக்கு சொல்லும்போது தமிழ் புதல்வன் திட்டம் அப்படின்னு பொதுவாக தான் வச்சிருக்காங்களே தவிர அந்த இடத்துல வந்துட்டு இந்த கட்சிக்கான பேரோ இல்லை அந்த கட்சிக்கான பேரோ இல்லாம பொதுவா இருக்கிறது தான் சரியான ஒரு அரசியலாக இருக்கும். அதனால ஜெயக்குமார் அவர்கள் அந்த சரியான அரசியலை வந்து புரிஞ்சுக்கணும். ஆனா என்னன்னா அவங்கள அதிமுகவை பொறுத்த வரைக்கும் திமுகவை விமர்சனம் பண்றது, திமுகவை எதிர்க்கிறது அப்படின்றது அவங்களுடைய அன்றாட இயல்பான ஒரு போக்கே அவங்களுக்கு அதுதான். அதனால அந்த ஸ்டாண்ட்ல இருந்து அவர் பேசுறாரு, அதுதான் நம்ம எடுத்துக்கணும்.
அம்மாங்கிறது அப்போ பொது பெயர் இல்லையா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வேற வரது பார்க்க முடியுது. இப்போ முதலமைச்சர் அப்படிங்கிறது மட்டும் தான் இங்கே சேஞ்ச் இருக்கு. பார்க்கலாம் மேம், உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.